சாம்பிளுக்கு எடுக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து சாம்பிளுக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எந்த கலர் வேணாலும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. Glass வயரும் நம்ம வந்து 48 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா செம்ம குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் கலர்லாம் இருக்குது. பியரல் ஒயிட்டு அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போது எல்லோன்னு எடுத்திங்கன்னா நார்மல் எல்லோ, நியான் எல்லோ, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேடில் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது சாண்டில் கலரு Glass wire பாருங்கள். பிங்க்லேயே இதோட நீங்கள் நிறையா பிங்க் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி க்ரீன்லேயே ஆலிவ் க்ரீனு, பேரட் க்ரீனு, அப்புறம் லீஃப் க்ரீனு, ரெட்டில் வந்து நிறைய வெரைட்டிஸ். அந்த மாதிரி வந்து நீங்கள் எது வேணாலும் கலந்து சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, நம்ம வந்து நிறைய ஒயர் கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோ போட்டிருக்கோம். பர்ச்சேஸ் பண்ணது, டெலிவரி பண்ணது எல்லாமே போட்டிருக்கோம். அதே மாதிரி அவங்க கொடுத்த ரிவ்யூஸும் நம்ம வந்து போட்டிருக்கோம். நியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து